கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய அன்பு இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆறு மாதங்களை முடித்து இன்னொரு புதிய மாதத்திற்குள், ஏன் ஒரு வருஷத்தின் அடுத்த பாதிக்குள் பிரவேசிக்க ஆண்டவர் செய்த அனுக்கிரகத்திற்காக தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த ஆறு மாதங்களும் ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்தால் எண்ணிலடங்காத நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் டுடேஸ் விக்டரியின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நூற்றுக்கணக்கான செய்திகளை மிகுந்த பிரயாசத்தின் மத்தியிலே பதிவிட ஆண்டவர் எனக்கும் கிருபை தந்திருக்கிறார். நிச்சயமாகவே உங்களை இந்த மாதம் தேவன் ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்த ஒரு வார்த்தையை நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புத்தகம் பதினெட்டாம் சங்கீதம் முப்பத்து ஐந்தாவது வசனம். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமது ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இந்த காருண்யம் என்ற வார்த்தைக்கு பல மொழிபெயர்ப்புகள் இருக்கிறது. அதில் ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு his favour என்றிருக்கிறது. தேவனுடைய தயவு. காருண்யம் என்பது தேவ தயவு. தகுதியில்லாதவர்களுக்கு தேவன் பாராட்டுகிற ஈவுக்கு பெயர் தான் தயவு. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே நான் தகுதியற்றவன், ஆனால் உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாய் மாற்றுகிறது என்று சொல்லுகிறார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் தன்னுடைய காருண்யத்தினால் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். இந்த சங்கீதம் முழுவதையும் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் தாவீதின் வாழ்க்கையிலே பல இடர்கள், பல சிக்கல்கள். நாலாம் வசனம் சொல்லுகிறது, மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பயங்கரமான நிலைமையிலே ஆழியில் அமிழ்ந்து போய்விடுவேன் என்ற நேரத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தர் தாவீதை விடுதலை செய்கிறார். சரி, விடுதலை செய்து வெளியே கொண்டு வந்த பிறகு சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள் அவரை அழிக்க நினைக்கிறார்கள். கர்த்தர் அவரை காப்பாற்றுகிறார். காப்பாற்றுவது மட்டுமல்ல, சங்கீதம் ஐந்து பனிரெண்டு சொல்லுகிறபடி நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுகிறீர் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் அவரை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தில் ஒன்றுதான் அவருடைய காருண்யம் அவரை பெரியவனாக்கியது என்ற வார்த்தை. பெரியவனாக்கினார் என்ற வார்த்தைக்கு பல வசனங்கள் சொல்லுகிறது அவரை உயர்த்தினார் என்று. எப்படி உயர்த்தினார்? ஓரிரு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். வசனம் முப்பத்தி மூன்று, அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். வசனம் நாற்பத்தி மூன்று, ஜனங்களின் சண்டைகளுக்கு நீர் என்னை தப்புவித்து ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர். நான் அறியாத ஜனங்கள் என்னை சேவிக்கிறார்கள். இந்த வசனங்கள் எவ்வளவு ஒரு அருமையான செய்தியை சொல்லுகிறது. ஆண்டவர் தாவீதை உயர்த்தினாரா? எப்படி உயர்த்தினார்? தலைவனாக உயர்த்தினார். அது ஒரு மாபெரும் உயர்வு. ஒரு மேய்ப்பன் தலைவனாக மாறுவது சாத்தியமா? ஒரு ஆட்டு இடையன் அரசனாக மாறுவது சாத்தியமா? கர்த்தருடைய காருண்யம் அதை செய்து முடிக்கும். இந்த மாதம் முழுவதும் மட்டுமல்ல, வரப்போகிற ஆறு மாதங்கள் கர்த்தருடைய காருண்யம் உங்களை பெரியவர்களாக்கும், உங்களை உயர்த்தும், உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களை விடுவிக்கும். இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். இந்த மாதம் எல்லாம் சொல்லுங்கள், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று. கர்த்தர் உங்களை காருண்யத்தினால் விடுதலை செய்வார், காருண்யத்தினால் ஆசீர்வதிப்பார், காருண்யத்தினால் உயர்த்துவார். உங்களை மட்டுமல்ல, உங்கள் சந்ததியையும் கர்த்தர் உயர்த்துவார். இந்த வரப்போகிற ஆறு மாதங்களும் கர்த்தர் உங்களை படிப்படியாய் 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 உயர்த்துவார். காத்திருங்கள், கர்த்தருக்கு உங்கள் வாழ்வை ஒப்பு கொடுங்கள், கர்த்தருக்காய் வாழுங்கள், உயர்வு நிச்சயம். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, நல்ல தேவனே, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்ற வார்த்தைக்காக நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை காருண்யத்தினால் சூழ்ந்து கொண்டு அவர்களை நீர் பெரியவர்களாக்க சித்தம் கொண்டிருக்கிறீரே, அதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. ஒரு ஆட்டு இடையனாய் இருந்த தாவீதை அரசனாய் உயர்த்தினவர் உங்க பிள்ளைங்களுக்கும் இந்த மாதம் உயர்வை வைத்திருக்கிறீர். ஆண்டவரே, துர்ச்சன்ன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது என்று சொல்லி பயந்து கொண்டிருந்த ஒரு சங்கீதக்காரனை பயத்திலிருந்து விடுதலை செய்து ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மையாய் வைத்தீரே. அதே போல இந்த வருஷத்தின் இந்த ரெண்டாவது ஆறு மாதங்களும் உங்க பிள்ளைங்களை உயர்த்த போறதற்காய் ஸ்தோத்திரம். வருஷத்தின் நடுவிலே கிரியைகளை உயிர்ப்பிக்கிற தேவன் ஆண்டவரே, இந்த வருஷத்தின் இந்த நடு மாதத்திலே உம்முடைய கிரியைகளை உயிர்ப்பித்து உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிங்கப்பா. தாவீதை உயர்த்தினது போல உங்க பிள்ளைகளுக்கு உயர்வு வரப்போறதற்காய் ஸ்தோத்திரம். பல நாட்களாக, பல ஆண்டுகளாக, பல மாதங்களாக வாழ்வில் மாற்றத்தை காணாத ஒரு சிலருக்கு ஆண்டவரே இந்த மாதம் நீர் மாற்றத்தை கொடுக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். உயர்வை கொடுக்க போறதற்காய் ஸ்தோத்திரம். மேன்மையாய் உயர்த்த போறதற்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் வேண்டிக் கொண்டதை விட, நினைப்பதை விட மிக அதிகமாய் அவர்களுக்கும் அவர் சந்ததிகளுக்கும் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்ய போகிறதற்காய் உமக்கு நன்றிப்பா. கரம் பிடித்து நடத்துங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய காருண்யத்தின் மாதம் இந்த மாதம். காருண்யத்தை நம்புங்கள். கர்த்தர் உங்களை விடுவிப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த செய்தியின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் பிறரோடும் கூட இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை தொடர்ந்து நடத்துவார். God bless you.